ஜும்மா சம்பந்தமாக பெருமானார் சொல்றாங்க, அல் ஜும்அத்து இன்ன ஹாதல் யௌம ஈத், இது பெருநாள் சொன்னாங்க. ஜும்மா என்பது நமக்கான பெருநாள். ஒவ்வொரு வாரமும் அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு பெருநாளை வழங்கி இருக்கிறார். ஜஅலல்லாஹு லில் முஸ்லிமீன், முஸ்லிம்களுக்காக வேண்டி அல்லாஹ் ஆக்கியது. ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஜஅலல்லாஹ், அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு இந்த நாளை பெருநாளாக ஆக்கி இருக்கிறார். இப்னு மாஜாவுடைய 1998வது ஹதீஸ், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார். நமக்கான பெருநாள் ஜும்மா, நமக்கான பெருநாள் ஜும்மா. ஃபமன் ஜா, யார் ஜும்மாவுக்காண்டி வருகிறார்களோ, ஃபல் யக்தசில், குளித்து கொண்டு வரட்டும். குளிக்கணும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. வயின் கான லஹு வயின் கான தீபுன், அவரிடத்துல அத்தர் இருந்துச்சுன்னு சொன்னா ஃபல் யமஸ்ஸ, அத்தர் பூசிக்கொள்ளட்டும். பெருமானாருடைய வார்த்தை, அத்தர் பூசிக்கொள்ளட்டும். அலைக்கும் பிசிவாக், பொதுவா ரசூலுல்லாஹ் எல்லா நேரங்களையும் சொல்றாங்க, குறிப்பா ஜும்மாவுக்கு சொல்றாங்க, மிஸ்வாக் செஞ்சுட்டு வாங்க. அருமையான சகோதரி பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மா சம்பந்தமாக பேசுகின்ற வார்த்தை, அல் குஸ்லு யௌமல் ஜும்ஆ வாஜிப் அலா குல்லி முஹ்தலிம், ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் ஜும்மாவுடைய நாள் குளித்துக் கொண்டு வருவது கட்டாய கடமை. புகாரி ஷரீஃபுடைய 1858வது ஹதீஸ், அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார். அதாவது இந்த குளித்து கொண்டு வர்றது, அத்தர் பூசிட்டு வர்றது, நல்ல ஆடை உடுத்திட்டு வர்றது, இதுவெல்லாம் நம்ம பொதுவா எங்க பேசுவோம்? சம்பிரதாயத்துக்கு பெருநாள் அன்னைக்கு பேசுவோம். ஈத் அன்னைக்கு ஃபஜர் தொழுகைக்கு பிறகு எந்திரிச்சு சில பேர் கேட்கறது உண்டு, ஹஸரத் வருஷம் வருஷம் சொல்றீங்க, எதனால சொல்றீங்கன்ட்டு. இல்லப்பா, மக்கள்கிட்ட மறதி இருக்கு, அதை ஞாபகப்படுத்த வேண்டிய பொறுப்பு உலமாக்களுக்கு இருக்கு. அதனால ஃபஜர்ல எந்திரிச்சு குளிக்கும் போது பெருநாளுக்காண்டி குளிக்கிற நியத்தில் குளிச்சுட்டு வாங்க, புத்தாடை இருந்தா உடுத்திட்டு வாங்க, புத்தாடை இல்லையா சிறந்த ஆடை உடுத்திட்டு வாங்கன்னு அத்தர் பூசிட்டு வாங்க, தக்பீர் சொல்லிட்டு வாங்கன்னு சொல்றோம் இல்லையா? இதுக்கு அப்படியே ஒத்து இருக்கும். அப்படியே மேட்ச் பண்ணி பாருங்க, பெருநாளுக்கும் ஜும்மாவுடைய நாளுக்கும் குளிச்சுட்டு வாங்கன்றாங்க பெருமானார், வாஜிபுன்றாங்க, அத்தர் பூசிட்டு வாங்கன்றாங்க. கிதாபுகள் எழுதுவாங்க, ஜும்மாவிற்கென்று பிரத்யேகமா ஆடை வைத்துக் கொள்வது நல்லதுன்றாங்க. அதுல இஸ்ராப் கிடையாது. நார்மலா 400 ரூபாய்க்கு சட்டை எடுப்பாங்க, ஹைர். ஜும்மாக்கு 4000 ரூபாய்க்கு சட்டை எடுக்கிறேன், இஸ்ராஃப்ல வருமா? பிரச்சனை இல்லை, தாராளமாக எடுக்கலாம் இல்லையா? நான் 4000 ரூபாய்க்கு சட்டையை எடுக்க மாட்டேன், ஆனா ஜும்மா தொழுகையை கண்ணியப்படுத்தணும் என்பதற்காண்டி 4000 ரூபாய்க்கு சட்டை எடுக்கிறேன். நீ 40,000 ரூபாய்க்கு கூட எடுத்துக்க, பிரச்சனையே இல்லை. அல்லாஹ் இந்த நாளை கண்ணியப்படுத்தி இருக்கிறான் இல்லையா? எதுக்கோ எடுக்கிறோம் இல்லையா? எதுக்கோ எடுக்கிறோம் இல்லையா? மச்சன் மகனுடைய கல்யாணத்துக்கு இன்னைக்கு இவர் மாப்பிள்ளை மாதிரி வந்து நிற்கிறார். அதாவது செய்தி என்னன்னா, ஜும்மாவுடைய நாள்ல விலை உயர்ந்த ஆடை உடுத்துவதும் பிரச்சனை இல்லை, வரவேற்கத்தக்கது. அந்த ஜும்மாவை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி இல்லையா? அதனாலதான் ஜும்மாவுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல ஆடை உடுத்திட்டு வாங்க. நம்ம டெய்லி குளிக்கிறோமே, இருக்கட்டும், ஜும்மாவுல ஜும்மாவுக்காண்டி குளிக்கணும் இல்லையா? அந்த நியத்துல நம்ம எத்தனை பேர் குளிக்கிறோம்? இல்ல சார், 7 நாளும் குளிக்கிறோம், குளிக்கிறதுலாம் ஒரு செய்தியா? அதெல்லாம் கிடையாது. ஜும்மாவுடைய தொழுகைக்காண்டி குளிக்கணும். பெருநாளுக்கு குளிக்கிற மாதிரி ஜும்மாவுடைய தொழுகைக்காக வேண்டி குளிக்கணும், வாஜிபுன்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில ஹதீஸ்கள்ல வருகிறது, ஜும்மா தொழுகைக்கு குளிக்காம அந்த சஹாபாக்களை ரசூலுல்லாஹ் அனுப்பி குளிச்சுட்டு வான்னு சொல்லியிருக்கிறார்.
இன்னொரு செய்தி சொல்லலாம், பெருநாள் என்பதற்கு ஆதாரமாக ஜும்மாவுடைய நாள்ல நோன்பு வைக்கக்கூடாது. ஜும்மாவுடைய நாள்ல பெருநாளை நோன்பு வைக்கக்கூடாது. எப்படியோ பெருநாளை நோன்பு வைக்கக்கூடாது, ஹராம். அது மாதிரி ஜும்மாவுடைய நாள்ல நோன்பு வைக்கக்கூடாது. புகாரி ஷெரீஃபுடைய 1986வது ஹதீஸ். இந்த ஹதீஸை அறிவிக்கிறது ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, நம்முடைய தாய், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுவைரியாவோட வீட்டுக்கு போறாங்க. வஹிய தஹல அலைஹா யௌம ஜும்மா வஹிய சாயிமா, ஹதீஸ்ல அப்படியே இருக்கு. அந்த அம்மா நோன்பு வச்சிருக்கிறாங்க. பெருமானார் பார்த்தாங்க, ரெண்டு கேள்வி கேட்டாங்க. அசும்தி அம்சி, நேற்று நோன்பு வச்சியான்னு கேட்டாங்க. அந்த அம்மா அப்பா வெள்ளிக்கிழமை நோன்பு வச்சிருக்கிறாங்க. பெருமானார் கேட்டாங்க, நேற்று நோன்பு வச்சியான்ட்டு. அந்த அம்மா சொன்னாங்க, லா, இல்லைன்னு சொன்னாங்க. ரெண்டாவது கேள்வி, அத்துரீதீன அந்த சூமு கதன், நாளைக்கு நோன்பு வைக்கிற ஐடியா இருக்கா? அத்துரீதீன விரும்புறான்னு கேட்குறாங்க. நாளைக்கு நோன்பு வைக்கிற ஐடியா இருக்கான்னு கேட்டாங்க. அந்த அம்மா இல்லைன்னு சொன்னாங்க. ஒரே பதில். ரெண்டு கேள்வி கேட்டாங்க, ஒரு பதில். ஃபாஃப்திரி, அப்படிலாம் நோன்பு வைக்கணும் கட்டாயம் இல்லை, மரியாதை நோன்பு விட்டுடுன்னு சொன்னாங்க. அந்த அம்மா நோன்பு விட்டுட்டாங்க. நோன்பு வச்சதுக்காண்டி பின்னாடி கலா செய்யணும், அது வேற இல்லையா? காரணம், ஜும்மாவு நாள்ல தனியா நோன்பு வைக்கிற சூழல் அனுமதிக்கல. என்னங்க ஜும்மாவுல நோன்பு வைக்கிறது என்ன பிரச்சனை? கூடாது. அந்த நாள் என்பது கொண்டாடப்பட வேண்டிய நாள் இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் எடுக்க வேண்டாம், வெள்ளிக்கிழமை எடுங்க. பிள்ளைங்களாம் நல்லா இருக்கிறாங்க, பரவாயில்லை. ஞாயிற்றுக்கிழமை தான் பிள்ளைங்களா இருக்கிறாங்க, வேலை இல்லை, வீட்டில் இருக்கிறோம், எடுக்கிறீங்க. கூடுதலா வெள்ளிக்கிழமை எடுங்கல, அந்த நாள் கொண்டாடுவோமே. கொண்டாட சொல்லுகிறது மார்க்கம். நோன்பு, அந்த நோன்பு ரசூலுல்லாஹ் வேண்டாம் என்கிறார்கள். அதோட முடியல. ஜுவைரியாட்ட நோன்பு விடுன்னு சொன்னாங்க, அதோட முடியல. ரசூலுல்லாஹ் வெளியே வந்து சொல்றாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, லா யசும் அஹதும் மின்கும் யௌமல் ஜும்மா இல்லா ஐ யசும் கப்லஹு அவ் பஅதுஹு. ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை, புகாரி ஷரீஃபுடைய 1144வது ஹதீஸ். அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க. ஜுவைரியாட்ட சொல்றாங்க, நீ நோன்பு விட்டுடுன்ட்டாங்க. அதோட முடியல. இப்ப நம்முடைய மனைவி மாதிரி எத்தனை பேர் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்கிறாங்களோ யோசிச்சாங்க. ரசூலுல்லாஹ் வெளியே வந்து பேசுனாங்க, உங்கள யாருமே ஜும்மாவுக்குன்னு தனியா நோன்பு வைக்க கூடாது. லா யசும் அஹதும் மின்கும், தடை, நஹியுடைய வார்த்தை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களை யாரும் ஜும்மாவுக்கு தனியா நோன்பு வைக்க கூடாது. இல்லா ஐயசும் கபலஹு, அப்படி வைக்கணும்னு விரும்பினா ஒண்ணு ஒரு நாள் முன்னாடி சேர்த்துக்கோங்க, வியாழன் வெள்ளி நோன்பு வைங்க, அவு பாது, அல்லது ஒரு நாள் பின்னாடி சேர்த்துக்கோங்க. சனி வெள்ளி சனி வச்சா வியாழன் வெள்ளி நோன்பு வைக்கலாம், அல்லது வெள்ளி சனி நோன்பு வைக்கலாம். வெள்ளிக்கிழமை மட்டும் ஸ்பெசிஃபிக்கா நோன்பு வைக்கிறத ரசூலுல்லாஹ் தடை செஞ்சிருக்கிறாங்க. சில நேரங்கள்ல காரணத்தோடு வைக்கலாம். அரஃபாவுடைய நாள் சில நேரத்துல ஜும்மாவுல வந்துடும். அரஃபாவுடைய நாள் இருக்கு இல்லையா, அரஃபாவுடைய நோன்பு சுன்னத்து, அரஃபாவுடைய நாள் ஜும்மாவுல வந்துடும். அன்னைக்கு வைக்கலாமா? பிரச்சனை இல்லை. அது ஒரு ஜும்மாவுக்குன்னு வைக்கிறது இல்லை, அரஃபா என்பதனால வைக்கிறோம். அது மாதிரி காரணத்தோடு வைக்கிறதாக இருந்தா பிரச்சனை இல்லை. காரணம் இல்லாம ஜும்மாவுடைய நாள்ல ஸ்பெசிஃபிக்கா நோன்பு வைக்க கூடாதுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி பதிவு செய்யறாங்க. புகாரி ஷரீஃபில் இந்த ஹதீஸ் பதியப்படுகிறது.